ரொம்ப ரொம்ப பழமையான முதன் முதல் ஒரு கொண்டாடப்பட்ட ஒரு பண்டிகைன்னா பொங்கலாக தான் இருக்கணும், இருந்தே ஆகணும். பொங்கலாக தான் இருந்து வந்திருக்கு. ஆயிரம் இரண்டாயிரம் வருடங்கள் முன்பிருந்து உழவர் திருமகனின் குடியான பெருங்குடி மக்களின் புது பானையில் பொங்க வச்சு கொண்டாடி, அந்த காலத்தில் இனிப்பு பொங்கல்லாம் சர்க்கரை கண்டுபிடிக்கப்படாமல் இதில் பனை மரம், தென்னை மரம், அந்த அந்த வெள்ளைக்கட்டிகள் இனிப்பு பொங்கலில் நான் படித்த புத்தகத்தில் அந்த பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், அரசாணிக்காய்ன்னு சொல்லுவாங்க, ஆரோக்கியமான பொங்கலாக செஞ்சு சீச்சிட்டு அதை உள்ளே போட்டு கிண்டி ரொம்ப அசத்தலான பொங்கல் கொண்டாடி வந்திருக்காங்க. இது மாடர்ன் டேஸில் இங்கே நாமெல்லாம் அவர்களோட உரிமையை பறிச்சுக்கிறோம். இது ஏழை குடியானவர்களின் விவசாயிகளின் பண்டிகை. அவங்க நல்லா வாழணும், அவர்கள் வாழ்வுரிமை பாதுகாக்கப்படணும். வழக்கமாக பொங்கல்லாம் பார்த்தா பதிமூணு படம் பன்னெண்டு படமெல்லாம் வரும். அந்த நான் கஷ்டப்பட்டு வந்துக்கிட்டு இருந்த காலகட்டங்களெல்லாம் எல்லாம் நிறைய படங்கள் வரும். அந்த விதத்தில் நீங்கள் பொங்கலுக்கு வந்திருக்கணும்.
கண்டிப்பாங்க சார். நம்ம ஜல்லிக்கட்டு
ஏன் வரல? ஐயா தலைவர் படம் இது வருதுன்ட்டு,
ஆ ஆமாம் ஆமாம் சார்.
ரெண்டு படம் பெரிய படம் வருதுன்றதுனால இன்னைக்கு
ரெண்டு பெரிய படம் வருது.
பெரிய ரெண்டு படம்
ஃபர்ஸ்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆ இல்லைன்னா
வருதுன்ட்டு வரல.
தேர்ட்டியத்துன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாக பொங்கல் வரா மாதிரி தான் தெரிந்தது.
தேட்டர் லாக்.
எப்போவுமே நீங்கள் பின்னாடி நிற்கணும். எது முந்து இப்போ நம்ம கையில் இல்லை, நீங்கள் ஏன் பின்தங்கிட்டு? இப்போ இந்த நல்ல தேதிகளை உபயோகப்படுத்தியிருக்கலாம்.
கண்டிப்பாக சென்சார் வாங்கிட்டேன் சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை
அந்த வகையில் எனக்கும் மன கஷ்டம். விஜய் படம் வந்து என் குடும்பத்தோடு போய் பார்ப்பேன். முதல் நாள் முதல் ஷோ இல்லாட்டி முதல் நாள் பார்த்துருவோம், குடும்பத்தோடு மொத்தமாக பார்ப்போம், முதல் நாள் பார்த்துருவோம். அந்த வகையில் இது ஜனநாயகன் பார்க்க முடியல. அதில் அரசியல், பல அரசியல் இருக்குது, அதை இங்கே பேச விரும்பலை. இது இவர் சும்மா வாங்க வந்து அந்த பச்சரிசி ரெண்டு கிண்டு கிண்டிட்டு போங்கன்னு சொன்னார். இங்கே வந்தால் உலகத்தில் உள்ள அனைத்து மீடியாவும் வந்திருக்கீங்க. அது சல்யூட்டியும் பெரிய அளவுக்கு செலவு பண்ணி பண்ணுறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நன்றி.
முதல் முதல் தயாரிக்கிறாரு, இயக்கமாக செஞ்சுருக்காரு.
கண்டிப்பாக
சரவண சுப்பையாவோட நடித்ததெல்லாம் எனக்கு பாக்கியம். இல்லை நடிகர் தினேஷ் சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப எளிமையானவர்.
சார். தினேஷ் தினேஷ் சார்
அவர் இந்த சினிமாவுக்கே ஃபிட்டாகாத ஒரு மனிதர்.
கண்டிப்பாக சார். யதார்த்தமான ஒரு குழந்தை சார்.
அதாவது யதார்த்தம்.
குழந்தை குழந்தை சார் அவர்.
நம்ம விக்ரம் இருந்தார், இருப்பார். ஆனால் இது ஒரு இன்னும் ஒரு விக்ரம் மாதிரி. அதாவது உள்ளுக்குள்ளே ஒன்று வெளியே வச்சுட்டு பேசாது, குழந்தைய விட குழந்தை. ஆமாம், இப்போ வந்திருக்க வேண்டியவர் அந்த மதுரையில் பாரஞ்சித் படத்தில் ஒரு கெட்டப்பில் இருக்கனால வெளியே வரலன்னு சொன்னாங்க.
உங்களை சந்திச்சதில் மகிழ்ச்சி. நீங்கள் எதுவும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். அந்த கருப்பு பல்சர், கருப்பு சூர்யா படத்தில் நடிச்சிருக்கேன். அதுவும் இதுவும் கருப்பு பல்சரு, அது கருப்பு சாமி.
சார் ஜனவரி முப்பது ரிலீஸ் சார் படம்.
ஜனவரி முப்பது வெளியீடு. அதுக்காக நான் காசை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். பொங்கல் தான் வந்து பார்க்கறதுக்கு நிற்பான். ஜனவரி முப்பது பார்க்க வேண்டியதுதான்.
வாங்க வாங்க. Okay sir.
பேர் ஆமாம், அதையெல்லாம் சொல்லிட்டீங்கல்ல.
தினேஷ் இரட்டை வேடம் சார்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நீங்கள் நீங்கள் சொல்லிடுங்க சார், முப்பது ரிலீஸ் ஆகுது நீங்கள் சொல்லிடுங்க.
ஆமாம்,
நீங்கள்.
அது சொல்லிட்டாங்க, பிஆர்ஓ சொல்லிட்டாங்க. திருப்பி திருப்பி சொன்னால் அவங்க திருப்பி அடிக்க வந்துடுவாங்க.
ஆ சார் சொல்லிடுறேன் சார். ஜனவரி முப்பது படம் தயாராக இருக்குது, ரிலீஸ் ஆகுது.
ம்,
அனைவரும் எல்லாரும் வந்து பார்க்கணும் சார். எதனா கொஸ்டின் இருந்தால் கேளுங்க சார்.
சார், படம் சென்சார் ஆயிடுச்சா? இதுல வந்து அனிமல் வெல்ஃபேர்லாம் கிளியரன்ஸ் ஆகிட்டீங்களா? காலையெல்லாம்
அதான் வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் சார், வாங்கிட்டேன்.
நான் வந்து நடிக்க தான் செய்கிறேன்.
இல்லை
அனிமல் வெல்ஃபேரை பாருங்க, அது ஒரு பெரிய கதை.
என்னாச்சு என்னாச்சு ஆரம்பிங்க.
அது இங்கே தான் இருந்துச்சு நம்ம அடையார்கிட்ட. அந்த இதை திடீர்னு நைட்டோட நைட்டாக ஹரியானா கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதை கேட்க ஒரு நாய் இல்லை. சி
இல்லை அனிமல் போர்டு கஷ்டமாக தான் இருந்தது வாங்குறதுக்கு. அப்புறம் படம் பார்த்தாங்க, பார்த்துட்டு கொடுத்தாங்க. ஜல்லிக்கட்டு சம்மந்தமான கதை கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்.
இல்லைப்பா, அது நம்ம சினிமாங்கிறது இந்தியாவுக்கே சென்னை தான், மெட்ராஸ் தான். லட்சக்கணக்கு ஆயிரக்கணக்கான படங்கள் எடுக்கப்பட்ட எல்லாத்துக்கும் தாய் வீடு மெட்ராஸ் தான். நைட்டோட நைட்டாக யார்ட்டையும் சொல்ல ஆஃபீஸ் தூக்கி கொண்டு அங்கே வச்சுட்டாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது.
சென்சார் போர்டு கெடிபிடி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அப்பா நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன், எனக்கு அவங்க சென்சார்லாம் பண்ண முடியாது.
சொல்லுங்க சார். இல்லை சொல்லுங்க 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 சார், நீங்கள் பேசுங்க sir.
இப்போ சென்சார் போர்டுங்கிறது இருக்குது, எல்லாமே அனுபவிச்சிருக்கிறோம். வாழ்க ஜனநாயகம்னு ஒரு படம் நான் எடுத்தேன் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சில் மூணு தடவை கொண்டு போயிருக்கேன் பொட்டி. இங்கே ஞானவேல், ஞான, அவர் பேர் என்னப்பா, ஞான ராஜசேகர்
Gnana Rajasekaran
Thank you sir, thank you.
கொடுக்க மாட்டேன்ட்டார். இத்தனைக்கும் என்னடா இது, அவர் கூட பெரிய சண்டை. என்னமோ இன்னைக்கு தான் இல்லை, I A S officer தானே வைப்பாங்க.
I A S officer.
அப்புறம் என்ன பிஏபி சும்மா ஆனா ஒன்றா படித்து அஞ்சாங்கள பழமா போடுவாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஐஏஎஸ் தான் அவங்க. மாட்டேன்ட்டாரு. நான் மூணு தடவை ஒரு வருஷம் அலைஞ்சேன். வாழ்க ஜனநாயகன்னு படம் பொட்டி அப்போலாம் வந்து டிஜிட்டல் கிடையாது, பெரிய பொட்டி, ஏழு பொட்டி ஆறு பொட்டி ஆக்கி அந்த ரீலை தூக்கிட்டு ஏர் இண்டியா, அப்போலாம் ஏர் இண்டியா ஒன்று தான், டிக்கெட் போட்டு கொண்டு போனேன். அப்புறம் ரெண்டு தடவை டிக்கெட் வேணான்ட்டாங்க. யூஸ்வல் பேசஞ்சர்னு ஒன்று அவங்க விட்டுருவாங்க. இப்போ தான் ஏகப்பட்ட ரேட்டு. அங்கே சென்சார் அப்படி போய் மூணாவது தடவை அங்கே போய் சாரா, இவங்க சென்சார் ஆஃபீஸர் சாரான்னு ஒருத்தங்க உட்காந்துருந்தாங்க. இனோமி உங்கள் கவர்னரோட சிஸ்டர்னா Fathima Beevi, ரிவைசிங் கமிட்டியில் ஃபைனலுக்கு போயிட்டேன் நான்.
Revising committee, revise கமிட்டியை போடுங்க.
அதெல்லாம் தேவையில்லை, நீ என்ன சொல்லுவாங்க, பாம்பே போக சொன்னால் அங்கெல்லாம் போகல, பொட்டியை தூக்கிட்டு அங்கே போயிட்டேன். நான் அவங்க கவர்னர் ச பாத்திமா பீவியோட சிஸ்டர் தான். பார்த்துட்டு இதில் என்ன இருக்குதுன்னு போட்டு கொடுத்துட்டாங்க. சில நேரத்தில் போராடணும்.
சென்சார் போர்டுன்னா அப்படி தான். ஐம்பது லட்சம் வாங்கினதா விஷாலெல்லாம் குற்றம் சொல்லியிருந்தார் கொஞ்சம் வருஷம் முன்னாடி. ரெண்டு கோடி ஒரு கோடி இப்படிலாம் பாம்பேலாம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. பல சென்சார் ஆஃபீஸர்கள் வாங்கிட்டெல்லாம் அந்த டயத்தை யூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீதிபதிகளே அப்படி இருக்கையில் அப்புறம் சென்சார் போர்டில் என்ன இருக்காமல் இல்லாமல் இருப்பாங்க. இது எல்லாம் நடக்கிறது தான். இது எல்லாம் அரசியலில் சகஜம் அப்பா அப்படின்ன மாதிரி எல்லா துறையிலும் இருக்குது.
சார் இயக்குனர் சார் இயக்குனர் சார் விஜய் நடிச்ச ஜனநாயகன் படம் வந்து இப்போ பொங்கல் ஃபெஸ்டிவல் வரல.
சொல்லுங்கள் சார். ஆ ஆமாம் சார்,
ஆனா இப்போ வந்து அது அதை பயன்படுத்தி வாத்தியார் படம் வருது, வா வாத்தியார் வருது, டிடி வருது. இந்த வருஷத்துல நீங்க இந்த படத்தை கருப்பு பல்சரை கொண்டு வந்திருக்கலாம்.
ஆமாம் சார்.
ஏன் நீங்க அதை அதை முயற்சி பண்ணலையா?
இல்லை சார், அது நான் பெரிய நிறுவனம் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்க அட்வைஸ் என்னங்க?
அவங்க டேட் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆமாம் சார், பெரிய ஆ தேட்டர்
தேட்டர் லாக் பண்ணியிருக்காங்க அவங்க தேர்ட்டி.
அப்பா வித்துட்டாங்கப்பா, அவரை பற்றி அதை கவலை விற்கலையா?
பெரிய இல்லை இல்லை சார், இல்லை சார், அது பெரிய நிறுவனம் ரிலீஸ் பண்ணுறாங்க.
வந்துடும் வந்துடும்,
அவங்க டேட்டு வந்து எனக்கு இந்த டேட் லாக் பண்ணியிருக்காங்க.
அதை அவங்க பார்த்துக்குவாங்கப்பா.
ஸோ அதனால தான்.
எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான்.
நடிகர் வந்து அட்டகத்தி தினேஷ் வரலங்கிறது காரணம் சொன்னீங்க.
ஆமாம்
அது வந்து இந்த ப அவர் நடிச்சு கதாநாயகன் நான் நடிச்ச இந்த படத்துக்கு பொங்கல் விழா கொண்டாடுன்னு சொல்லியிருக்கீங்க. அவர் ஏன் வரல?
ஆமாம் சார். இல்லை இல்லை உண்மையாக
அவர் வரலன்னு சொன்னாரா இல்ல நீங்க அதுக்கு அவருக்காக நீங்க சொல்றீங்களா? அவர்
இல்லை இல்லை உண்மையாக அவர் பேசினார். அவர் பேசினார், ஷூட்டில் பிஸியாக இருக்கார். அவர் வேட்டுவம்னு ஒரு படம் கொஞ்சம் பெரிய, அதாவது அந்த படத்தில் கொஞ்சம் கெட்டப்பில் இருக்கார்.
அதில் வேற ஒரு பியர்டு எல்லாம்.
அவர் சொன்னது என்னன்னா, உங்ககிட்ட தெளிவாக சொல்ல சொன்னார். அவங்ககிட்ட நான் சாரி கேட்டேன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக நான் வந்து ப்ரெஸ் மீட் ஆடியோ லான்ச் எல்லாத்தையும் கலந்துக்கிறேன், அவங்களை தப்பாக நினைக்க வேணாம்னு சொல்லுங்க.
சாரி கேட்டாரா?
இன்னைக்கு நான் வர வடம் ஆ சடனாக பிளான் பண்ணது.
சாரி அனுப்பிச்சு
ஏன்னா எனக்கு இந்த பெரிய நிறுவனம் ரிலீஸ் தேதி கொடுத்துட்டாங்க, முப்பதுல நீங்கள் வந்து ஆகணுன்ட்டாங்க.
விட்றப்பா, பாவம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாருப்பா.
சடனாக பிளான் பண்ணி வந்ததுனால தான்.
அவரை ஏப்பா போட்டு என்ன வேணா கேளுங்கப்பா, நான் பதில் சொல்லிக்கிறேன்.
ஆ அதுதான்.
இவர் குழந்தைப்பா.
பராசக்தி படம் பாத்தீங்களா?
பார்த்தேன் படம் அசத்தல்.